ஓம் நமச்சிவாய. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். அலட்சியம் என்பது எவ்வளவு பெரிய தவறு என்று இழப்புகள் ஏற்படும் வரை யாருக்கும் தெரிவதே இல்லை. அலட்சியத்தை கைவிடுங்கள், அனைத்தும் உங்களுக்கு கைகூடும். நீ எதை நினைக்கிறாயோ அதுவாகவே ஆகிறாய். நீ உன்னை பலவீனமானவன் என்று நினைத்தால் நீ பலவீனமானவனாக ஆகிவிடுவாய். நீ உன்னை வலிமையுடையவன் என்று நினைத்தால் உனக்கு தேவையான அனைத்து வலிமைகளும் நீ பெற்றுக்கொள்வாய். உன் உடலை புரிந்து கொள், அது உனக்கென்று கொடுக்கப்பட்டது. உள்ளிருக்கும் உன்னை அறியவும் உண்மையை அறியவும் உன் உடலே வழி. உன் உடலை கெடுக்கவோ தேவையற்ற காரியங்களுக்கு பயன்படுத்தவோ உனக்கு அனுமதி இல்லை. ஏனென்றால் உடல் உண்டாக்கப்பட்டதல்ல, படைக்கப்பட்டது. எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் சற்று தனிமையில் உட்கார்ந்து கடந்து வந்த வாழ்க்கையை கொஞ்சம் திரும்பி பாருங்கள். நீங்கள் அடைந்த வழிகளும் அதை கடந்து வந்த வழிகளும் உங்களுக்கு புதிய நம்பிக்கையை கொடுக்கும். மனதார ஒரு முறை ஓம் நமச்சிவாய என்று பதிவிடுங்கள். நீங்கள் வேண்டுவதும் நினைப்பதும் நிச்சயம் நடக்கும். வானத்தில் பறப்பதற்குத்தான் சிறகுகள் தேவை. பறக்க வேண்டும் என்று ஆசைப்படுவதற்கும் பறக்க வேண்டும் என்று முயற்சி செய்வதற்கும் சிறகுகள் தேவையில்லை. உன் இலக்குகள் பெரியதாக இருக்கிறது என்றும் அதை அடைவதற்கான தகுதிகள் எதுவும் என்னிடம் இல்லை என்றும் நீயே உன்னை தாழ்த்தி கொள்ளாதே. முதலில் உன் இலக்கின் மீது ஆசைப்பட பழகிக்கொள். அதன் பிறகு எல்லாமே ஒவ்வொன்றாக நிறைவேறும். பிடித்ததை செய்து வாழ்க்கையில் முன்னேற வெறும் விருப்பம் மட்டும் இருந்துவிட்டால் போதாது. அதற்கு தடையாக இருப்பவர்களை எதிர்கொள்ள கொஞ்சம் திமிரும் அவசியம். நீங்கள் உயர பறக்க ஆசைப்படுவதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் அதற்கு முன் உங்கள் மனதில் உள்ள அழுத்தங்களையும் பாரங்களையும் நீங்கள் குறைத்து கொள்ள வேண்டும். புதிதாக நீ எது ஒன்றை முயற்சி செய்தாலும் அதை பற்றி குறை சொல்லத்தான் இங்கு மனிதர்கள் அதிகம். அதையெல்லாம் நீ காதில் வாங்கிக் கொள்ளாதே. யாருக்காகவும் உன் முயற்சிகளை நீ கைவிடாமல் முன்னேறி சென்று கொண்டே இரு. உனக்குள் இருக்கும் அறியாமை இருளை போக்குவதற்கான வழிகளை தேடு. உனக்கு தோல்விகள் வருவதற்கும் துன்பங்கள் விளைவதற்கும் உன் அறியாமையை தவிர வேறு எதுவுமே காரணம் இல்லை என்பதை தெரிந்து கொள். நீங்கள் இப்போது இருக்கும் நிலைமைக்கு நீங்களே முழு பொறுப்பு. நீங்கள் எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றீர்களோ அப்படி உங்களை அமைத்துக் கொள்ளும் ஆற்றல் உங்களிடம்தான் இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். தேவையானவைகளை தெரிந்து கொள்ளாமல் உங்கள் தோல்விகளுக்கும் இயலாமைக்கும் நீங்களே காரணமாகி விடாதீர்கள். எந்த பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவு கிடைக்கவில்லையே என்று சோர்ந்து போகாதீர். எவராலும் எப்போதும் ஒரு காலும் கணிக்க இயலாத மிக தெள்ளத் தெளிவான நிகழ்வுகளைத்தான் கொண்டுள்ளது இந்த உலகம். எந்த இடத்தில் எந்த காரணத்திற்காக நீங்கள் உதாசீனப்படுத்தப்பட்டதாக உணர்கிறீர்களோ அங்குதான் இருக்கிறது உங்கள் வெற்றிக்கான முதல் படி.
எந்த நிராகரிப்புகளுக்கும் நீங்கள் தளர்ந்து விடாதீர்கள். சிலரின் உதாசீனங்களைக் கண்டு உள்ளம் உடைந்து விடாதே. வாழ்வில் உற்சாகம் படுத்தியதால் உயர்ந்தவர்களை விட உதாசீனம் படுத்தியதால் உயர்ந்தவர்கள்தான் இங்கு அதிகம். அடுத்தவரோடு ஒப்பிட்டு உன்னை நீயே தாழ்த்திக் கொள்ளாதே. உலகில் உனக்கு நிகரானவர்கள் வேறு யாரும் இல்லை என்பதை உணர்ந்து கொள். வாய்ப்புகள் வரும் என காத்திருக்காதே, நீயே அதை உருவாக்க பழகிக்கொள். தன் வீட்டு கதவு என்றாலும் தட்டினால்தான் திறக்கும். நாம் சாதிக்க அசாதாரண ஆற்றல் ஒன்றும் தேவையில்லை. தினமும் நமக்கான வேலைகளை ஒதுக்கி வைக்காமல் அன்றைக்கே செய்து முடித்தாலே போதும். உன் தேவைகளுக்கான தேடலும் மாற்றத்திற்கான முயற்சியும் வாழ்க்கைக்கான யுக்தியும் உன்னால் மட்டுமே உருவாக்க முடியும். இவைகளுக்காக ஒருபோதும் அடுத்தவர்களை சார்ந்து இருந்து விடாதீர்கள். இதுவரை நடந்ததை யோசிப்பதை விட இனி எப்படி நடக்க வேண்டும் என யோசிப்பவர்களே வாழ்வில் மிக பெரிய வெற்றிகளை பெற்றுக்கொள்கிறார்கள். நீங்கள் செய்வது எந்த செயலாக இருந்தாலும் எப்போதும் சிந்தித்து செயல்படுங்கள். ஏனெனில் நீங்கள் செய்யும் ஒரு செயல் உங்கள் எதிர்காலத்தையே மாற்றும் வல்லமை பெற்றது. எந்த நேரமும் உதடுகளில் சிறு புன்னகையை வைத்திருங்கள். அது தருகின்ற நம்பிக்கை வேறு எவராலும் தர முடியாது. உங்கள் தோல்விகளுக்காக வேறு யாரையோ காரணம் சொல்லிக் கொண்டு இருக்காதீர்கள். உங்கள் தோல்வி என்பது உங்களின் முயற்சியின்மைக்கு கிடைத்த பரிசு, அல்லது நீங்கள் இன்னும் சரியாக முயற்சி செய்யவில்லை என்பதற்காக கிடைத்த பரிசு என்பதை உணர்ந்து கொண்டு உங்களை நீங்களே வெற்றிக்காக தகுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். தகுதி இல்லாமல் எதையும் நீங்கள் அடைய முடியாது. உங்கள் தகுதிகளை உயர்த்தி கொண்டால் எதையும் அடைய முடியாமலும் போகாது. நீங்கள் விரும்புவது ஒருவேளை உங்களுக்கு கிடைக்காமல் போகலாம். ஆனால் உங்களுக்கு தகுதியானது எதுவோ அது உங்களுக்கு நிச்சயம் கிடைத்தே தீரும். தேவையில்லாத விஷயங்களை பற்றி அலட்டிக் கொள்வதில் உங்கள் சக்தியை சிதறவிடாமல் அமைதியுடனும் ஆண்மையுடனும் ஆக்கப்பூர்வமான பணிகளை செய்து உங்கள் இலக்கை நோக்கி வேகமாக முன்னேறிக்கொண்டே இருங்கள். அச்சமே மரணம். அச்சத்திற்கு அப்பால் நீங்கள் போக வேண்டும். அப்போதுதான் உங்கள் இலக்கை அடைவதில் வரும் தடைகளை நீங்கள் எளிதாக தகர்த்தெறிய முடியும். வாழ்வில் எதற்காகவும் பயம் கொள்ளாதீர்கள். பயந்து வாழ்வது என்பது நீங்கள் இருந்தும் இல்லாததற்கு சமம். தன்னம்பிக்கையோடு வாழ்ந்த ஒரு சிலரின் வரலாறு தான் இந்த உலகின் வரலாறு. அத்தகைய தன்னம்பிக்கை உங்களுக்குள்ளும் இருக்க வேண்டும். அப்போதுதான் உங்கள் இலக்கை நீங்கள் வெற்றி கொள்வீர்கள். மக்கள் என்ன வேண்டுமானாலும் சொல்லட்டும், நீ உனது இலக்கில் எப்போதும் பிடிப்புடன் இரு. பிறகு நிச்சயம் உனக்கு அனைத்தும் கைகூடும். நீ வெற்றி பெற்ற பின் இந்த உலகமே உனது காலடியில் பணிந்து கிடக்கும். உங்கள் உடலையும் அறிவையும் ஞானத்தையும் பலவீனப்படுத்தும் எதையும் விஷமாக நினைத்து ஒதுக்கிவிடுங்கள். அதை நீங்கள் கொஞ்சம் தீண்டி பார்த்தாலும் அதற்கு உங்களை அடிமையாக்கி எதற்கும் பயனற்ற ஒருவராக உங்களை மாற்றிவிடும்.
தீமையான ஒன்றுக்கு அடிமையாக இருப்பது என்பது மரணத்தை விடவும் மோசமானது. வாழ்க்கையில் வரும் சரிவுகளுக்காக நீங்கள் சரிந்து விடாதீர்கள். வாழ்க்கையில் சரிவுகளை சந்தித்தால்தான் சாதனைகளை சந்திக்க முடியும் என்பதை உணர்ந்தவனால்தான் மிக பெரிய வெற்றிகளை பெற முடியும். உங்கள் தேடல்களை நீங்கள் தெளிவுபடுத்திக் கொள்ளாத வரை உங்கள் பயணங்கள் யாவும் குழப்பங்களாலும் தோல்விகளாலும் மட்டும்தான் சூழப்பட்டிருக்கும். உங்களுக்கு எது தேவை என்பதை தெளிவுபடுத்திக் கொண்டு தேடலை தொடங்குங்கள். உங்கள் உணர்வுகளை விட உங்கள் மனம் வலிமையானதாக இருக்கும்படி பார்த்து கொள்ளுங்கள். உங்களின் உணர்வுகளுக்கு உங்கள் மனம் அடிமையாகி விடாமல் இருக்கட்டும். இல்லையென்றால் நீங்கள் உங்களையே இழந்து விடுவீர்கள். உழைப்பதற்காக ஒருபோதும் தயங்காதீர்கள். வாய்ப்பு என்பது உழைப்பு என்ற வேடமிட்டு வருவதால் தான் பலரும் அதை தவற விடுகிறார்கள். இங்கு பலரின் தோல்விகளுக்கு அதுவே காரணம். நீச்சல் தெரிந்தவனுக்கு குளம் எவ்வளவு ஆழம் என்பதை அறிய வேண்டிய அவசியமில்லை. வாழ்க்கை ரசிக்க தெரிந்தவனுக்கு பிரச்சனை ஒன்றும் பெரிதும் இல்லை. வாழ்வில் வருகின்ற பிரச்சனைகளுக்காக பின்வாங்கி விடாதீர்கள். அடுத்தவர்களுக்கு அடங்கி போகவும் வேண்டாம், அடுத்தவர்களை அடக்கவும் நினைக்க வேண்டாம். ஏனென்றால் நீங்கள் வாழ்ந்து கொண்டு இருப்பது அடுத்தவர்களின் வாழ்க்கை அல்ல, உங்கள் வாழ்க்கை. உன்னை குறை சொல்பவர்கள் சொல்லிக்கொண்டேதான் இருப்பார்கள். அதையெல்லாம் நீ கண்டு கொள்ளாமல் உன் வாழ்க்கையை உயர்த்து. உன் வெற்றியை கண்டு உன்னை குறை சொன்னவர்களின் புருவம் வியப்பில் தானாக உயரும். வெற்றிக்காக உழைப்பதை உங்கள் கடமையாக்கிக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் உங்கள் கடமையை செய்ய தவறாதீர்கள். தவிர்க்க முடிந்தால் அது வேலை, எதற்காகவும் தவிர்க்க முடியாது என்றால் அதுதான் கடமை. தன் கடமைகளை எப்போதும் சுறுசுறுப்புடன் செய்பவர்களுக்கு எல்லா கதவுகளும் எப்போதும் திறந்தேதான் இருக்கும். எல்லோருக்கும் முன்னேற ஒரு காலம் நிச்சயம் வரும். அது சிலருக்கு கஷ்டங்களோடு கலந்து வரும், சிலருக்கு கஷ்டங்களை கடந்த பிறகுதான் வரும். அதற்காக காலம் வரட்டும் என்று காத்திருக்காமல் அதுவரை வெற்றிக்காக உழைத்துக் கொண்டே இருங்கள். எங்கே வீழ்ந்தோம் என்பதை விட எங்கே கவனத்தை சிதறவிட்டோம் என்பதை கவனித்து பாருங்கள். அப்போதுதான் திரும்பவும் வாழ்வில் விழவே மாட்டீர்கள். பேராற்றலை உணர்ந்து கொள்ள உன் மனதை வளமாக்கு, உன் உடல் நலமாகும். உன் உடலை பலமாக்கு, உன் மனம் வளமாகும். இது ஒன்றை மட்டும் எப்போதும் நினைவில் வையுங்கள். பிரச்சனைகளும் தடைகளும் வந்தால் ஒருபோதும் நீங்கள் உங்கள் பாதையிலிருந்து பின்வாங்கி விடாதீர்கள். பிரச்சனைகளை கடந்து ஒருவன் வென்றால் அது வெற்றி. பல தடைகளை கடந்து ஒருவன் வென்றால் அதுதான் சரித்திரம். நீங்கள் பெறப்போகும் வெற்றிகள் இந்த உலகின் சரித்திரமாக மாறட்டும்.